வாழ்க வளமுடன். வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, திருநள்ளாறில் இருக்கிற தர்பணீஸ்வரர் மற்றும் சனீஸ்வரர் கோயிலுக்கு எப்படி போவது, எப்படி வழிபடுவது அப்படின்ற டீட்டெயிலாக பார்க்கலாம். பாண்டிச்சேரி மாநிலத்தில் காரைக்காலுக்கு அருகே இந்த திருத்தலம் அமைஞ்சிருக்குங்க. உலக பிரசித்தி பெற்ற இந்த திருக்கோயிலில் தான் சனீஸ்வர பகவானுக்கு பரிகாரம் செய்கிறாங்க. முக்கியமாக ஏழரை சனி நடைபெற ராசிக்காரங்க இந்த திருத்தலத்தில் உள்ள நலத்தீர்த்தத்தில் தலைமுழுகி பரிகாரம் செஞ்சு சனீஸ்வரனை வணங்கினா அவங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும்னு நம்பப்படுது. எனக்கு சூழ்நிலை காரணமாக நாலு நாள் முன்னாடி தான் இங்கே போகக்கூடிய பாக்கியம் கிடச்சிது. ஆனால் ட்ரெயினில் டிக்கெட் கிடைக்காதுன்றதால பஸ்ஸில் புக் பண்ணலான்னு பிளான் பண்ணேன். அதுக்கு டிஎன்எஸ்டிசின்ற வெப்சைட்டில் எஸ்இடிசி பஸ்ஸு, கவர்மெண்ட் பஸ் இது நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. அந்த பஸ்ஸு வந்து அல்ட்ரா டீலக்ஸ் தான். க போகிறதுக்கு காஸ்ட் கம்மி, அதே சமயத்தில் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருந்தது. இது கோயம்பேடுலேருந்து திருநள்ளாறுக்கு டெய்லி ட்ரிப் இருக்குது. அதுக்காக ஆன்லைனில் புக் பண்ணிட்டேன். புக் பண்ணிட்டு கோயம்பேட்டிலே பஸ் எந்த ஊருக்கு என்ன டைமு என்ன டீட்டெயில் எல்லாம் போட்டிருக்காங்க. நம்மளுக்கு நடைமேடை ரெண்டில் திருநள்ளாறுன்ற ஒரு போர்டு போட்டிருக்காங்க. அதை போய் கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் நம்ம. எல்லோரும் பேசஞ்சர்ஸ்லாம் அதுக்கு தான் வெயிட் பண்ணுறாங்க. எல்லோரும் நிறைய பேர் எல்லாமே ரிசர்வேஷன் பண்ணிட்டுக்கிறாங்க. அந்த வெப்சைட்டுடைய லிங்க்கு வேணால் நான் இன்றைக்கி வீடியோவில் லாஸ்ட்டில் போட்டு விட்றேன். நிறைய பேசஞ்சர்ஸ் அதான் வெயிட் பண்ணுறாங்க. நம்மளுக்கு பத்து மணிக்கு தான் பஸ்ஸு இங்கே அரைவிடும். திருநள்ளாறுன்னு போர்டு போட்டே வரும்னு சொன்னாங்க. கேட்டதுக்கு நான் பத்து மணி வரலாம் வெயிட் பண்ணி பார்க்குறேன். கோயம்பேட்டிலேருந்து திருநள்ளாறுக்கு ஸ்ட்ரைட்டாக ஸ்லீப்பர் பஸ் எதுவும் இல்லை, அவைலபிள் இல்லை. இருந்தால் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் நைட் ட்ராவலுக்கு. பட் பரவாயில்ல, அல்ட்ரா டீலக்ஸும் ஓகே தான். திருநள்ளாறுக்கு கிளாம்பாக்கத்துலேருந்து கூட ஸ்ட்ரைட்டாக பஸ் இல்லைங்க. அதால் தான் இதில் புக் பண்ணேன். நேராக திருநள்ளாறுக்கு காலையில் ஆறு மணிக்கெல்லாம் போயிடுச்சு வண்டி. போயிட்டோடனே அங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் முன்னாடியே நிறுத்திட்டாங்க, ஏன்னா கூட்டமாக இருக்குன்னு. பரவாயில்ல, ஆட்டோ இருந்து ஆட்டோ நேராக நலத்தத்தில் இட்டுன்னு போய் விட்டாங்க. ஸ்பேரும் ரொம்ப கம்மி தான். இன்றைக்கி சனிக்கிழமைன்றதால கூட்டம் கொஞ்சம் ஹெவியாக தாங்க இருக்குது. இங்கே போயிட்டு இந்த பரிகாரம் பண்ணுறதுக்கு கருப்பு துணி, நவதானியம் முடிச்சு, சீக்காய், நல்லெண்ணெய் அப்படின்னு விற்கிறாங்க. அதை வாங்கின்னு வந்து குளத்துல போய் ஒம்பது முறை தலை முழுங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேயே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இடம் இருக்குது. பாத்ரூம் டாய்லெட் போகிறதுக்கு ஃப்ரீ இதுவும் இருக்குது. நம்ம வேணுன்னா குளத்துங்கரை பக்கத்துலேயே ரூம் அவைலபிளும் இருக்குது. நாங்கள் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு பக்கத்தில் இருக்கிற கடைங்களில் பேகு செருப்புலாம் நாங்களே பார்த்துக்கிறோம். நாங்கள் என்ன அதுக்கு பதில் அவங்க கையில் இந்த பூஜை சாமான் இதெல்லாம் வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் காஸ்ட்டாக காஸ்ட்லியான திங்ஸு, செல்ஃபோன் இதெல்லாம் மட்டும் வச்சுக்காதீங்க. மற்றபடி திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக கம்ஃபர்டபுளாக கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணலாம்.
நான் தர்பேஸ்வரருக்கு ஒரு பூஜை சாமானும் என்னுடைய ராசி சொல்லி சனி பகவானுக்கு உண்டான ஒரு பூஜை சாமானும் வாங்கிக்கினேன். வாங்கிக்கின்னு வெளியில் இருக்க விநாயகர் பார்க்கறதுக்காக கிளம்பிட்டேன். விநாயகரை தரிசனம் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட அதுவே ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. சரியான கூட்டம் தாங்க. இருந்தாலும் இருந்து தரிசனம் பைரவரையும் விநாயகரையும் தரிசனம் பண்ணிவிட்டு பக்கத்தில் சூரத்தேங்காய் உடைக்கணும். அவங்க கையில் கொடுத்தா அவங்களே உடச்சி கொடுத்துருவாங்க. அது சின்ன காசு வாங்கிக்குவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் வந்து லெஃப்ட்டில் திரும்பணுங்க. திரும்பினோடனே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கிளாக் ரூம் இருக்குது. பொது தரிசனத்துக்கு போக வேண்டிய வழி அங்கே தான் இருக்குது. மெயின் கோபுரத்துக்கு போனீங்கன்னா உங்களால் வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு சிறப்பு தரிசனம் மட்டும்தான் போக முடியும். இது பொது தரிசனத்தில் உள்ளே போகும்போது கூட்டம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் உள்ளே போனோடனே உற்சவருடைய ஊர்வலம் நடந்தது. கண்குளிர அதை பார்த்தேன். பார்த்துட்டு உள்ளே ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. உள்ளே போகும்போது பார்த்தா சரியான கூட்டங்க. மொத்தமாக சாமி தரிசனம் பண்ணிட்டு வெளில வர்றதுக்கு எப்படியும் ஒரு மூணு மூன்றரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. சனிக்கிழமைன்றதால அவ்வளோ கூட்டம்னாங்க. வெளில வந்தோடனே திலக தீபம்னு சொல்லிட்டு எள்ளு தீபம் ஏற்றுறதுக்கு இடம் அங்கே வச்சு விற்றுருந்தாங்க. அதை வாங்கிக்கின்னு அதுக்குன்னு உண்டான இடத்த போய் அங்கே உள்ளே எள்ளு தீபம் ஏற்றிட்டு வழிபட்டு நாங்கள் வெளில கோயிலாண்ட வெளில வந்தோம். அந்த எள்ளு தீபம் விற்கிற தாண்டியே உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் மாதிரி வச்சு சின்ன கேம்ப் மாதிரி அங்கேயே வந்து மெடிக்கலும் கொடுக்குறாங்க. மருந்து மாத்திரைலாம் கொடுத்து ஃப்ரீயாக பக்தர்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. ப்ளஸ் அங்கேயே வந்து அன்னதானம் பண்ணுற இடமும் இருக்குது. நம்ம எல்லாம் முடிச்சுட்டு வெளில வரோம். வெளில வந்தோடனே கோயில் சிறப்பு தரிசனத்துக்கு உள்ளே போகிறதுக்கு நூறுரூவா டிக்கெட்டுன்னு போட்டு ஒரு போர்டு போட்டிருக்கு. அது வழியாக தான் உள்ளே போவாங்க போல இருக்குது. எல்லா தரிசனம் திருப்தியாக முடிஞ்சுது. நல்ல தரிசனமாக கிடச்சிது. அப்புறம் கோயில் விட்டு வெளில வந்தோடனே கொஞ்ச தூரத்துலேயே பக்தர்கள் தங்கிறதுக்காக கோயில் சார்பில் ஒரு இடம் கட்டி வச்சுருக்காங்க. ஒரு நபருக்கு முப்பது ரூபா தான். ஆனால் ஈவினிங் ஆறு மணிலேருந்து காலைல ஆறு மணி வரலும் தான் உள்ளே அலோவ் பண்ணுறாங்க அதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு. அங்கேயே ரூம் எடுத்து தங்கி ரெண்டாவது தரிசனத்துக்காக குளக்கரைக்கு போனேன், நலத்தீர்த்தத்தாண்ட. அங்கே போனோம் கூட்டமே இல்லைங்க. மணி நாலு மணிக்கு மேலே வந்து பார்த்தா சரியான கூட்டமே காணோம். காலைல இருந்த கூட்டம் சுத்தமாக காணோம். இங்கே அங்கே ஒரு ஆள் இங்கே ஒரு ஆள் தாங்கிறாங்க. ஈவினிங் வந்தால் கொஞ்சம் ஃப்ரீயாக பார்க்கலாம் போல இருக்குது. தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த வழியாக தான் நடந்து போனோம். விநாயகர் கோயிலை பா திருப்பி ஒரு வாட்டி தரிசனம் பண்ணலான்னு கிளம்புனேன். இங்கேயே வந்து அன்னதானத்துக்கு காசு வேணால் நம்ம கொடுக்கலாம். நூறுரூபா என்னமோ போட்டிருக்கு. நம்மளால் முடிஞ்சது எவ்வளோ வேணால் கொடுக்கலாம். உள்ள கோயிலாண்ட போனால் கூட்டமே இல்லைங்க சுத்தமாக. என் அன்பான வேண்டுகோள் என்னென்னா, பக்தர்கள் எல்லாம் வந்து இதே மாதிரி தங்கி இருந்து நிதானமாக ஆன்ம பலன் பெறணும். இப்போ கடவுளை தரிசனம் பண்ணி அது பாருங்கள், தேங்காய் உடைக்கிற இடத்த கூட்டமே சுத்தமாக இல்லைங்க. நம்ம அடிச்சு பிடிச்சி வேகமாக கடவுளை கும்பிடாம ஈவினிங் வந்து தங்கி இருந்து பார்த்தா இந்த மாதிரி திருப்தியாக சந்தோஷமாக கும்பிட்லாங்க. பைரவரை பார்த்த திருப்தி. கூட்டமே இல்லைங்க, சுத்தமாக இல்லைங்க கூட்டம். பைரவர் விநாயகரை பார்த்துட்டு திருப்பி நான் சனி பகவானை பார்க்கறதுக்காக கிளம்பிட்டேன். அதே பொது தரிசனத்து வழியாக தான் போனேன். போகும்போது பார்த்தா அங்கேயும் ஒன்றும் அந்தளவுக்கு கூட்டமே இல்லைங்க. நம்ம ரிலாக்ஸாக போயிட்டு உள்ளே போனோம். நமக்கு பல பிரச்சனைகள் இருக்கலாங்க, ஆனால் இந்த ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் நிம்மதியாக சந்தோஷமாக கடவுளை தரிசனம் பண்ணுறதுக்கு டைம் ஏற்படுத்திக்கணும். அதுவும் இல்லாமல் இந்த ஒரு வாரத்தில் தேர் திருவிழா நடக்க போகுதுன்னாங்க. அதுக்காக குளத்தெல்லாம் சுத்தம் பண்ணி வேறு வச்சுருந்தாங்க. நல்ல கோயில் தேரெல்லாம் தே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. சாமி மறுபடியும் தரிசனம் பண்ணிட்டு போய் பார்க்கலாங்க. நம்ம வயசானவங்க, பொது தரிசனத்தில் ரொம்ப நேரம் நிற்க முடியாதவங்க, இவங்கெல்லாம் வந்து அந்த மெயின் ரோடு வழியாக நேராக வந்தீங்கன்னா, பொது தரிசனத்தை திரும்பாமல் நேராக வந்தீங்கன்னா ஒரு ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச் வழியாக ரைட் சைடில் திரும்பினீங்கன்னா நேராக சாமியுடைய மெயின் கோபுரத்தாண்ட போகிறதுக்கு உண்டான வழி இருக்குது. அங்கே உள்ளே போனீங்கன்னா இதுதான் மெயின் கோபுரம். இந்த வழியாக தான் உள்ளே வரணும். கோபுரம் பார்க்கறது கோடி புண்ணியம். பார்த்துட்டு ஈவினிங் கூட்டமே இல்லைங்க. இந்த பக்கம் வந்து சிறப்பு தரிசனத்துக்கு ஐம்பது ரூபா தான் இப்போ ஈவினிங்கில் சார்ஜ் பண்ணுறாங்க. பரவாயில்ல, கூட்டம் கம்மியாகிறதால கம்மி பண்ணுறாங்க போல இருக்குது. சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அண்ணாச்சி கடை வெளில வந்து அண்ணாச்சி கடையில் ஒரு காஃபி சாப்பிட்டேங்க. அருமையாக இருந்துங்க காஃபி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பக்கத்துலேயே வந்து இந்த கற்பூரம், இந்த சாம்பிராணி இதெல்லாம் வந்து டிசைன் டிசைனாக வச்சுருக்காங்க.
ஒன்றுமே தெரியல.
தேவையானதை நான் வாங்கினேன் கொஞ்சம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் வாங்கிக்கலாம். முடிச்சுட்டு வெளில வந்தேன். வெளில வந்தவொடனே என்ட்ரன்ஸ்லேயே தேருங்க. நல்லா அழகாக ரம்மியமாக இருக்குங்க. தேர் அலங்காரம் பண்ணிங்கிறாங்க. ஜூன் அஞ்சு ஆறு தேர் திருவிழான்னு சொன்னாங்க. அதில் தான் நலத்தீர்த்தத்தெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க போல இருக்குது. அஞ்சு அஞ்சு தேர் இருக்குங்க மொத்தம். நாலு அஞ்சு தேர். அஞ்சு தேரை வந்து சாரம் கட்டி அலங்காரம் பண்ணிக்கிறாங்க. இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த கோயிலுடைய ரைட் சைடில் திரும்பினா இதுதான் கோயிலுடைய என்ட்ரன்ஸு. இது வழியாக உள்ளே போனால் சாமி தரிசனம் பண்ண போகலாம். தவிர்க்க முடியாத சூழ்நிலையால் இன்றைக்கே கிளம்ப வேண்டியதாகிடுச்சு. அதெல்லாம் செக் அவுட் பண்ணிட்டு திருநள்ளாறு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டேன். பஞ்சாயத்து போர்டு எதிர்க்க பஸ் ஸ்டாண்டு இருக்குங்க. அதான் பஞ்சாயத்து போர்டு. அது எதிர்க்க தாங்க பஸ் ஸ்டாண்டு. மயிலாடுதுறைக்கு இங்கேருந்து கிளம்பிட்டேன். மயிலாடுதுறையிலேருந்து ஏசி ஸ்லிப்பர் கோச்சே கிடச்சிச்சிங்க பஸ்ஸு. அது ட்ரெயினுடைய தேர்ட் கிளாஸ் ஏசியோட ரொம்ப டிஃப்ரெண்ட் இல்லைங்க, கம்ஃபர்டபுளாக தான் இருந்து. கிளாம்பாக்கத்துக்கே பஸ்ஸு ஸ்ட்ரைட்டாக போச்சுங்க. தமிழ்நாடு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ற வெப்சைட்டில் போனீங்கன்னா ரிசர்வேஷன் பண்ணலாங்க. அர்ஜென்ட்டுக்கு இந்த மாதிரி டக்குன்னு புக் பண்ணுறதுக்கு இந்த கவர்மெண்ட்டுடைய வெப்சைட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. எல்லோரும் ஆன்ம பலன் பெற வாழ்த்தி வணங்குறேங்க. நன்றிங்க.